மீண்டும் ஹி.ஸ்.பு.ல்.லா, இஸ்ரேல் மோ.த.ல் தீவிரம் – இரு தரப்பிலும் இ.ழ.ப்.பு.க.ள். மீண்டும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன. 2 நாட்களில் 20 இஸ்ரேல் ராணுவ இலக்குகளை குறிவைத்து ஹி.ஸ்.பு.ல்.லா தாக்குதல் நடத்தியுள்ளது. லெபனான் எல்லைப்புற கிராமங்களை நோக்கி இஸ்ரேல் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளது. வியாழக்கிழமை இஸ்ரேலின் ராணுவ தளம் உள்ள மெட்டுல்லா என்ற இடத்தை நோக்கி ஹி.ஸ்.பு.ல்.லா தாக்குதல் நடத்தியது. இதேபோல் Ramim Woodlands military site, Al Marj site, Mittat ஆகிய ராணுவ நிலைகளை நோக்கி தாக்குதல் நடத்தியது. இதில் மிட்டாட் பகுதியில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அவர் ராணுவ வீரர் அல்ல என்றும் பொதுமக்களில் ஒருவர் என இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த நிலையில் லெபனானின் எல்லைப்புற கிராமங்களை நோக்கி இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 4 பேர் காயமடைந்துள்ளதாக லெபனான் அரசு தெரிவித்துள்ளது. முன்னதாக புதன்கிழமை இஸ்ரேலின் 11 ராணுவ நிலைகளை நோக்கி ஹி.ஸ்.பு.ல்.லா தாக்குதல் நடத்தியது. தொடர்ந்து வரையறுக்கப்பட்ட தாக்குதல்களை ஹி.ஸ்.பு.ல்.லா நடத்தி வருகிறது. அதே நேரம் லெபனானை காசாவாக மாற்றிவிடுவேன் என பெஞ்சமின் நெத்தன்யாகு தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறார். அதே நேரம் இஸ்ரேல் மூழ்கி வருவதாகவும் இந்த போரில் இஸ்ரேல் நிச்சயம் தோல்வியை ருசிக்கும் என ஹி.ஸ்.பு.ல்.லா தலைவர்கள் நம்பிக்கையுடன் கூறி வருகின்றனர்.